ஆறு ஆண்டு காலமாக எதிர்பார்க்கப்பட்டு கடந்த ஆறு மாத காலமாக போராட்டங்களை நடத்தி ஓசூர் தளி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சேட்டலைட் ரிங் ரோடு அறிவிக்கப்பட்டு விவசாயிகளிடம் நிலம் எடுக்கப்பட்டு அதற்குரிய சர்வீஸ் ரோடை கொடுக்காமல் சரியாக விவசாயிகளை பயன்படுத்தாமல் விவசாயிகளுக்கு வேண்டிய பயணிகளை கொடுக்காமல் பல்வேறு காலநிலையில் இருந்த காலமெல்லாம் மாறி உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் சென்ற மாதம் நானும் விவசாய சங்கத்தை சேர்ந்த முனி அருண் எல்லா நண்பர்களும் சென்று நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை டெல்லியிலே அவருடைய இல்லத்திலே சந்தித்தோம் சந்தித்த போது இரண்டு கோரிக்கைகளை வைத்தோம் எங்களுடைய பகுதியிலே நீங்கள் எஸ்டிஆர்ஆர் ரோடு இரநூறு கிலோமீட்டர் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் எங்கள் பகுதியில் வருகிறது அதற்கு மிக மிக சந்தோஷம் ஆனால் அதில் வருத்தத்தக்க சங்கதி என்னவென்று சொன்னால் விவசாயிகளுடைய நிலத்திற்கு அவர்கள் சென்று வருவதற்கு அவர்களுடைய விளைபொருளை மார்க்கெட்டுக்கு எடுத்து சென்று வருவதற்கு இங்கே அந்த பக்கம் எதிர்பக்கம் இருக்கக்கூடிய நிலங்களை கூட சென்று அடைவதற்கு சர்வீஸ் ரோடு சேவை சாலை இல்லாமல் இந்த விவசாயிகளை உங்களுடைய அதிகாரிகள் பெங்களூரில் உட்கார்ந்து கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட நிர்வாகம் இதை கண்டு ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் கொதித்தெழுந்து இந்த சாலையினுடைய பணிகளை நிறுத்தி அங்கே சேவை சாலையை உண்டாக்கி கொடுக்க வேண்டும் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டருக்குரிய சேவை சாலை கொடுக்க வேண்டும் என்று குரலை எழுப்பி இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னோம் அவர் சொல்லும்போதே சொன்னார் ஏற்கனவே பத்து பாயிண்ட் ஐம்பத்தெட்டு பதினோரு கிலோமீட்டருக்கு நான் ஏற்கனவே ஆர்டர் இருக்கின்றேன் மீதம் இந்தியாவிலே எங்கேயுமே இந்த ரிங் ரோடுக்கு தேவையான சேவை சாலையே கொடுக்கவில்லை இருந்தாலும் இங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்கள் உங்கள் ஓசூர் பகுதி விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று விரைவில் அதிகாரிகளை அனுப்பி சர்வே செய்து அத்தனை நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கும் வேண்டிய புதிய அந்த சேவை சாலையை செய்து கொடுப்பேன் அது போலவே அப்பர் பாஸ் அண்டர் பாஸ் எங்கெல்லாம் மக்களுக்கு தேவைப்படுகிறதோ அதை செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை நம்முடைய முனிவங்க முனிவங்கட்டப்பன் தலைமையில் வந்த விவசாய குழுவிடம் தெளிவாக தெரிவித்தார்கள் அதில் நம்ம அருண் அழகாக பொக்கே கொடுத்து அவருக்கே உரிய பாணியில் பெரிய ஃபோட்டோ அடிச்சிட்டார் செய்தியில் இல்லை சொல்றோம் ஆக விவசாய சங்கத்தினர் வேண்டுகோளை ஏற்று மத்திய அரசாங்க அமை மிக சிறப்பானதொரு ஆணையை பிறப்பித்து அது இன்றைக்கு உங்கள் மத்தியிலே இன்றைக்கு விநியோகப்பட்டிருக்கிறது பதினெட்டாம் தேதி நெடுஞ்சாலை துறைக்கு சென்னை இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த பெங்களூரில் இருந்த என்எச்சினுடைய அதிகாரிகள் இதுவரை இவர்களை ஏமாற்றியதன் காரணமாக என்னுடனே அவர்கள் பல்வேறு நேரங்களே கருத்துகளை போரா எதிர்த்து பேசினார்கள் நான் சொன்னேன் எங்களுடைய விவசாயிகளுக்கு எதிராக எந்த அதிகாரிகள் செயல்பட்டாலும் ஒன்று நீங்கள் மாற்றப்படுவீர்கள் இல்லை என்றால் வேறு இடத்துக்கு நாங்கள் ப்ராஜெக்டை மாற்றுவோன்னு சொன்னேன் அதை போலவே மத்திய அமைச்சர் அவர்கள் பெங்களூரில் இருந்து இந்த விவசாயத்துறைக்கு வேண்டிய அந்த எஸ்டிஆர்ஆர் சர்வீஸ் ரோடு ஃபைலை சென்னை ஆர்ஓக்கு மாற்றி பதினைந்து நாள் ஆகிவிட்டது இந்த பதினைந்து நாள்ல அதிகாரிகள் வந்து சென்று பார்த்து டெல்லியில் இருக்கக்கூடிய என்ஹெச்ஐ சேர்மேன் அவர்களிடத்தில் சொன்னார்கள் இந்த நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கும் நாம் சர்வீஸ் சாலை போடுவதற்கு எந்த இடைஞ்சலும் இல்லை விவசாயிகள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு போட்டு தருவோம் என்று அதிகாரிகள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு மத்திய நிதி நிதின் கட்கரி அவர்கள் அமைச்சர்களும் இன்றைக்கு அந்த ஆணையை பிறப்பித்து உங்கள் மத்தியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது இது நம்முடைய விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி இந்தியாவிலே எங்கேயும் இது போன்ற காரியங்கள் நிகழ்ந்ததாக இல்லை ஆறாண்டு கால போராட்டத்திற்கு அறுபது நாட்கள் கூட இல்லை முப்பது நாட்களிலே விடையளிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு ஆ ஆர்டரை இருக்கக்கூடிய அனுமதியை வழங்கி இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு உங்கள் சார்பாக இந்த செய்தி ஒளிப்பெருக்கியின் மூலம் இந்த செய்தி உங்களுடைய மூலமாக மக்களுக்கு சென்று அடைய வேண்டும் விவசாயிகளுடைய பயனை விவசாயிகளுக்கு சென்று அடைய வேண்டும் என்பதற்காக எங்களை உங்களை அழைத்து இங்கே உங்களை அழைத்து சந்தித்து கொண்டிருக்கிறேன் ஏன் என்ன விஷயம்னு சொன்னால் எங்கே ரிங் ரோடு போட்டாலும் அதுக்கு எல்லா இடத்துலையும் சர்வீஸ் ரோடு கொடுக்க மாட்டாங்க ஆனால் இந்த நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கும் சர்வீஸ் ரோடு கொடுக்கப்பட்டது காரணம் என்னவென்று சொன்னால் நான் அமைச்சரத்தில் சொல்லும் போது தெளிவாக சொன்னேன் இந்த பகுதி தான் பெங்களூர் மார்க்கெட்டுக்கு இந்தியாவுடைய பல பகுதிக்கு விவசாயத்தின் மூலமாக காய்கறிகளும் பழங்களும் தினம் இருநூறுல இருந்து நானூறு ரோடு வரை மார்க்கெட்டுக்கு செல்கிறது இப்ப நீங்க ரிங் ரோடுக்கு சேவை ரோடு கொடுக்கலன்னா அவங்க பொருளை அந்த மார்க்கெட்டுக்கு போக முடியாது இங்கே விவசாய பொருட்கள் தேங்கி வைக்கப்படும் விவசாய நிலம் பாதிக்கப்படும் பெங்களூருடைய மார்க்கெட்டும் பாதிக்கப்படும் எல்லா இடங்களுக்கும் காய்கறி மார்க்கெட்டும் பாதிக்கப்படும் என்று எடுத்து சொன்னோம் உடனடியாக ஏற்றுக்கொண்டார்கள் அவர்கள் நாங்கள் பே காஷ்மீருடைய முதலமைச்சர் அந்த அப்துல்லா அவர்கள் உள்ளே இருந்தார் நான் மறுபடியும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி உள்ளே போயிட்டு பத்து நிமிஷத்தில் எங்களை சாப்பிட சொல்லி மறுபடியும் வெளியில் வந்த அமைச்சர் இனி ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறேன்னு நீங்கள் காம்பன்சேஷன் கேட்டிருக்கீங்க காம்பன்சேஷனுக்கு நாம் அதுக்கு பொறுப்பல்ல மாநில அரசாங்கம் உங்களுடைய கலெக்டர் அவர்கள் தான் அதுக்கு பொறுப்பு உங்களுடைய கலெக்டர் அவர்களை சந்தித்து மாநில அரசாங்கத்தின் மூலமாக விவசாயத்தினுடைய நிலத்தினுடைய வேல்யூவை நீங்கள் எவ்வளோ உயர்த்தி வந்தாலும் மத்திய அரசாங்கம் அதற்குரிய காம்பன்சேஷன் அதற்குரிய நிதியை வழங்குவோம் என்று உறுதி அளித்தார்கள் அதற்கு பிறகு தான் நம்முடைய விவசாயிகள் இந்த இன்றைக்கு வேண்டிய அந்த அடுத்த கட்டத்திற்கு இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறோம் நான் ஏற்கனவே உங்களுடைய நிருபர் கூடத்திலே சொன்னேன் இது வந்து மாநில அரசாங்கம் செய்யக்கூடிய காரியம் கர்நாடகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் பாகலூருக்கு பக்கத்திலே மூன்று கோடி கொடுக்கிறது இதற்கு மேற்கே வந்தால் அது மூன்று லட்சமாக மாறிவிடுகிறது இந்த சூழ்நிலை எந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு நிலத்தினுடைய மதிப்பை கூட்டி கொடுக்க வேண்டும் அது முதற்கட்டமாக நம்முடைய கலெக்டர் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும் அதற்கு பிறகு மாநில முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு உரிய அறிவிப்பை வழங்க வேண்டும் இதை இவர்கள் செய்துவிட்டால் போதும் அது ஒரு ஏக்கர் ஐந்து கோடி நிலத்தை மதிப்பு கொடுத்தாலும் சரி எவ்வளவு கொடுத்தாலும் சரி மத்திய அரசாங்கம் நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள் அத்தனை தொகையும் கொடுப்பதாக ஏற்கனவே ஒப்புக்கொண்டு விட்டார்கள் ஆக சர்வீஸ் ரோடுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு ஆர்டர் வந்திருக்கிறது காப்பீடு தொகைக்கு மத்திய அரசாங்கம் அப்ரூவல் ஓகே சொல்லியிருக்கிறார்கள் அதை நிர்ணயித்துக் கொடுப்பது மாநில அரசாங்கம் அவர்கள் விலையை நிர்ணயித்து கொடுத்துவிட்டால் உடனடியாக அவர்களுக்கு வேண்டிய தொகையும் கிடைத்துவிடும் அதை கலெக்டர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை கடிதமாக அனுப்பியிருக்கிறார்கள் இங்கே பல்வேறு காரணங்களால் சாலை போடுகின்ற பணி தடை செய்யப்பட்டிருக்கிறது விவசாயிகள் கோரிக்கை ஏற்று இன்றைக்கு நாங்கள் இந்த அனுமதியை வழங்கியிருக்கின்றோம் விரைவில் புதிய ஒப்பந்தங்களை கோரி இந்த நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு இரண்டு பக்கத்திலும் சர்வீஸ் சாலைகள் அமைத்து கொடுப்போம் என்ற உறுதி கொடுக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு விவசாயிகள் அவருடைய நன்மையும் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியினுடைய வளர்ச்சியும் அவருடைய கருத்தில் ஏற்றுக்கொண்டு சாலை அமைக்கின்ற பணியை தடையில்லாமல் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த மாவட்ட ஆட்சியருக்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறது அந்த கடிதத்தினுடைய நகல் தான் உங்களிடத்திலே கொடுத்திருக்கின்றேன் ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம் இது ஆனால் இதை நம்முடைய அமைச்சரவர்கள் மிக சாதுரியமாக சிந்தித்து இந்த பகுதி வளர வேண்டும் ஓசூர் நகரம் ஆசியாவிலே வேகமாக வளரக்கூடிய நகரம் என்பதை நம்முடைய மத்திய அரசாங்கம் தெளிவாக அறிந்திருக்கிறது ஆகவே விவசாயிகள் அவர்களுடைய கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அனுமதி கொடுத்ததற்காக மத்திய அரசாங்கத்தை நிதின் கட்கரி அவர்களையும் பாராட்டி இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே இந்த கருத்தை சொல்வதற்காக இங்கே நான் உங்கள் மத்தியிலே அமர்ந்திருக்கின்றேன் இதை செய்தி நம்முடைய விவசாய பகுதி மக்கள் அத்தனை பேருக்கும் சென்று சேர வேண்டும் இதற்காக போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முனிவெங்கட்டப்பா தலைமையில் இருக்கக்கூடிய இந்த விவசாய குழு இந்த வெற்றிக்கு பொறுப்பாகும் ஆக இந்த வெற்றியை அவர்கள் தெளிவாக கொண்டாடி அடுத்த கட்டமாக காம்பன்சேஷனை பெறுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதன் முதல் கட்டமாக ஏற்கனவே நான் சொன்னேன் தேவைப்பட்டால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களையும் நான் சந்திக்க தயாராக இருக்கின்றேன் என்று சொன்ன பிறகு இங்கிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நேற்று இரண்டு அமைச்சர்களை சந்தித்திருக்கிறார்கள் ஆக அரசியலை தாண்டி இந்த பகுதி வளர வேண்டும் என்பதிலே இவர்களுக்கு உதவுவதற்கு என்றைக்கும் என்னுடைய பாரதிய ஜனதா முதல் பதிவில் இருக்கிறது என்பதை இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன் இந்த செய்திகளை நல்ல முறையில் வெளியிட்டு இந்த ஆதரவு செய்தியை தெளிவாக கொண்டு மக்களிடத்தில் சேர்க்க வேண்டும் என்று உங்கள் மத்தியிலே என்னுடைய வேண்டுதலை வைத்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் ஓகே